கேட்டிருந்தாங்க. காலையில் பத்துலேருந்து பன்னெண்டுக்குள்ளே ஏதாவது ஒரு சூப்பு குடிக்கலாம். அதில் வந்து கல்யாண முருங்கை, வாத நாராயணன், தூதுவளை, முருங்கைக்கீரை, முடக்கத்தான், இதில் ஏதாவது ஒரு சூப்பில் மிளகுத்தூள், சீரகத்தூள், உப்பு கலந்து கொதிக்க வைத்து அதை அருந்துனீங்கனாவே உங்கள் உடலுக்கு ஏற்படக்கூடிய இந்த மூட்டு வலிகள்லாம் கூட நீங்கும். இதை வந்து ஏன் முடக்கத்தான் முருங்கைக்கீரையெல்லாம் சாப்பிட்டா மூட்டு வலி சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, இந்த மல வாயு, அபான வாயு வந்து உடலில் வந்து ஜாயிண்ட்ல தேங்கியிருக்கு, எலும்பு ஜாயிண்ட்ல. இந்த இதெல்லாம் குடிக்கும் போது அந்த வாயுலாம் எடுத்துட்டு மலம் வழியாக பிரித்து வெளியே எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து இன்னும் புரிதல் இல்லாமல் ஏன் முடக்கத்தான் சாப்பிடணும் அப்படின்னு தெரியாமல் இன்னைக்கு முடக்கத்தான் ஆயில் நிறையா விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறோம். ஸோ அடிப்படை விஷயங்களை புரிந்து செயல்படும் போது நம் குழந்தைகளுக்கும் அது சொல்லித் தரும்போது அது அடுத்த தலைமுறையும் அதனுடைய வழிகளை கற்றுக்கொள்வார்கள். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூ சூப்பு காலையில் இந்த நேரங்களில் அருந்துவது சிறந்தது.